Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னா, இப்போ நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் ஒரு டூ மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயம். அவங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட்டு வந்து கேட்ட கேள்வி, ஏன் சிஸ்டர் முப்பது வயசுக்கு மேலே நம்மளுக்கு தாண்டினாலே நம்மளால் கருத்தரிக்க முடியாதா? என்னோடய நாத்தனாரும் என்னுடைய மாமியாரும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, முப்பது வயசு ஆயிடுச்சு, இவளுக்கு என்ன குழந்தையா பிறக்க போகுது, நம்ம தம்பிக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம் அவங்க வீட்டில். ஸோ இதே தான் அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து என்கிட்ட கேட்ட கேள்வியாகவே இருந்துச்சு. டூ மந்த்ஸ் பேக் அவங்கள்ட்ட நான் சொன்ன வார்த்தை இதுதான். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே மன உளைச்சலாக இருக்கும். முப்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா குழந்தைய பெற்றுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. முப்பது வயசுக்கு மேலே தாராளமாக குழந்தை பெற்றுக்கலாம். உங்களுடைய டைம் லிமிட்டுங்கிறது இருக்குது. என்னென்னா முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் நீங்கள் குழந்தை பெறுவதற்கு தாராளமாக முயற்சிக்கலாம் இயற்கை முறையாக. அதுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே போகிறப்ப தான் நாம் சில ஹார்மோனல் டெஸ்ட்டு மற்றும் சில ஐயுஐ மெத்தடுகளாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படிங்கிற காரணத்தை நான் பின்னாடி வீடியோவில் சொல்லிடுறேன். முதல்ல அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். இது ஏன் அப்படின்னா, இது எல்லாருக்குமே ரொம்ப பயங்கர மோட்டிவேஷ்னலாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். நம்ம ஃப்ரெண்டுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, என் நேமை நீங்கள் சொல்லாதீங்க, ஆனால் எனக்கு சக்ஸஸ் ஆனதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கானது தான். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அறுபது நாட்களுக்கு ஒரு முறை இல்லாட்டினா அறுபத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் ஆகும். நீர் கட்டி இருக்குது. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு நீர் கட்டி இருக்குது. இப்படி பீரியட்ஸ் ஆனவங்க நம்மளுடைய ஒருதலை பூண்டு லேகியம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்னென்னு. அதே நேரத்தில் அவங்களுக்கு தூக்கமே வந்து இல்லாமல் தான் இருந்திருக்கு. இன் அடிக்குவேட் ஸ்லீப், அப்பப்போ தூக்கத்தில் எந்திரிக்கிறது, பெரல்றது, இப்படியே நினப்பா இருக்குது. அவங்க சொன்னது, இந்த ஒரு தலை பூண்டு சாப்பிட்றனாலயா என்னன்னு தெரில சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் தூக்கம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இது அவங்க கண்டினியூஸாக ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் ரெகுலராகவே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்டு கன்சீவ் ஆகிருக்கிறாங்க. ஆனால் நீர்க்கட்டி அவங்களுக்கு இருக்குது, இப்போயும் இருக்குது. ஆனால் அவங்களுடைய ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் ஆகிருக்கு. அவங்க ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பார்த்துட்டாங்க. அப்பையும் டபுள் லைன் தெரியுது, சாக் அந்த கருமுட்டை தெரியுதுன்ட்டாங்க, ஹார்ட் பீட்டும் வந்துருச்சுன்ட்டாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லார்ட்டையுமே சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இது நம்மளுடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வீடியோ சத்தியமாக கிடையாது. இது ஒரு தலை பூண்டு லேகியம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதுங்கிறது நம்மளுடைய பழைய கஸ்டமருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தலை பூண்டு லேகியம் வாங்கினவங்க நிறைய பேர் அடிக்கடி வாங்குறாங்க. ஸோ இது இதனுடைய வெளிப்பாடு வந்து இதனுடைய பயன்களை வந்து உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா எல்லாத்துக்குமே பெண்களோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை ரொம்பவே பலப்படுத்துது. முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சா, வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்களா, கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணாங்க. ஏன் சூசைட் லெவலுக்கு இவங்க போனாங்க.
ஆனால் நாம் அவங்க அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க வாட்ஸ்அப் காலில். நானும் பேசி பேசி இப்படிலாம் யோசிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கடவுளை மட்டும் நம்புங்க, வேறு யாரும் துணை இல்லை அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் நான் சொன்னேன். ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் இப்போ அவங்க கன்சீவ் ஆகி இப்போ அவங்க கொஞ்சம் ஹாப்பியாகவே ரிலாக்ஸாக நான் இருக்கேன் சிஸ்டர். ரொம்ப நாள் கழித்து நிம்மதியான தூக்கம் இருக்குது இந்த கருணால. இப்போ என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன வார்த்தை வந்து எனக்கு ஞாபகம் வருது. என் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுமாதிரி நம்ம ஃப்ரெண்ட் எல்லாத்துக்குமே சொல்லிடுங்க, முப்பது வயசுக்கு மேலே போகினாலும் நம்மளால் கருத்தரிக்க முடியும். நம்பிக்கை மட்டும் வைங்க. நீங்கள் வணங்குற தெய்வத்தை ரொம்ப பலமாக நம்புங்க, தெய்வம் நம்மளை கண் கண்டிப்பாக கைவிடாது அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக பிரச்சனை இருக்குது, மற்றும் ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்குதா, இல்லை ஃபெர்டிலிட்டியில் ஏதேனும் பிரச்சனை இருக்குதா, இல்லை டாக்டர் வந்து ஐவிஎஃப் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணலாம், நீங்கள் கேட்கலாம். அதை கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதேனும் வீடியோக்கள் வேணும்னா, இதுக்கான கிளாரிஃபிகேஷன் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வீடியோவில் இனிமேல் நான் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.